நீங்கள் டிப்ளமோ ட்ரிபிள் இ படிச்சிருந்தீங்கன்னா உங்களால் உங்கள் டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட நாற்பத்தாறு வேலைகளுக்கு கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு நல்ல சம்பளத்தில் வேலைக்கு போக முடியும். அது என்னென்ன வேலைகள், எவ்வளவு சம்பளம் கிடைக்கும், அந்த வேலைகளுக்கு அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்றத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்குற நீங்கள் வேற ஏதாவது படிப்பு படிச்சிருந்தா உங்கள் படிப்பை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கும் இதே மாதிரி வீடியோ ரெடி பண்ணி நம்ம சேனல்லையே போஸ்ட் பண்ணுறோம். டிப்ளமோ எலக்ட்ரிக்கல், அதாவது டிப்ளமோ ட்ரிபிள் இ படித்தவங்களுக்கு கல்ஃப் கண்ட்ரீஸில் நல்ல டிமாண்ட் எப்பவும் இருந்துட்டு தான் இருக்குது. இந்த படிப்பை படித்தவங்களால கல்ஃபில் நிறைய வேலைகளுக்கு போக முடியும். அது என்னென்ன வேலைகள்னா construction electrician, industrial electrician, wiring electrician, cable joiner, power cable electrician, building electrician, electrical installation technician, electrician, panel board assembler, auto electrician, electrical helper, substation electrician, house electrician, electrical technician, general electrician, lineman, electrical supervisor, electrical designer, maintenance technician, power plant technician, control system technician, C C T V technician, fire alarm technician, kitchen equipment technician, instrumentation technician, electrical draftsman, junior engineer, electrical maintenance technician, Q A Q C electrical technician, cable laying technician, plant maintenance technician, telecommunication technician, automation technician, renewable energy technician, technician assistant, electrician assistant, M E P helper, electronics technician, circuit designer, H V A C technician, electrical estimator, production supervisor, solar panel technician, energy auditor, electrical safety auditor, lab technician. இந்த மாதிரி நிறைய வேலைகளுக்கு கல்ஃப் கண்ட்ரீஸில் டிப்ளமோ எலக்ட்ரிக்கல் படித்தவங்களால வேலைக்கு போக முடியும். இப்போ நான் சொன்ன வேலைகளில் ஒரு சில வேலைகளுக்கு அப்ளை பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை. ஆனால் மீதமுள்ள வேலைகளுக்கு அந்தந்த வேலை சம்மந்தமாக ஓரளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் தான் அப்ளை பண்ண முடியும். இந்த வேலைகளுக்கு சம்பளம் எவ்வளோ கிடைக்கும்னா ஆரம்பத்தில் நம்ம ஊர் பண மதிப்புக்கு குறைஞ்சது இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் கல்ஃப் கண்ட்ரீஸில் சேலரியாக கிடைக்கும். உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இதை விட அதிக சம்பளம் தாராளமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வேலைகளை நீங்கள் திறமையாக இருந்தீங்கன்னா team leader, supervisor, charge hand, foreman இந்த மாதிரி ப்ரொமோஷனும் அதுக்கேற்ற சேலரி இன்க்ரிமெண்ட்ஸும் கிடைக்கும். ஃபைனலாக இந்த வேலைகளுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எங்கள் ஆஃபீஸ் பேர் NK International, இது திருச்சியில் இருக்குது. இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி நிறைய வேலைகளுக்கு கல்ஃப் கண்ட்ரீஸில் இருக்கிற பெஸ்ட் கம்பெனிஸில் எந்த ஒரு அட்வான்ஸ் அமௌண்ட்டும் இல்லாமல் ஜாப் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எங்களுடைய கல்ஃப் ஜாப் அப்டேட்ஸை எங்கள் வாட்ஸ்அப் சேனலில் தினமும் போஸ்ட் பண்ணுறோம். எங்கள் வாட்ஸ்அப் சேனலோட லிங்க் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க சேனலோட ப்ரொஃபைலில் இருக்குது. லிங்கை கிளிக் பண்ணி மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு தினமும் நாங்கள் போஸ்ட் பண்ணுற ஜாப் அப்டேட்ஸை பாருங்கள். அதில் உங்களுக்கு சூட்டபிள் ஜாப் வரும்பொழுது எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த ஜாபை நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி தரோம். மேற்கொண்டு உங்களுக்கு ஏதாவது உதவிகள் தேவைப்பட்டால் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம்.